ஸ்ரீ கிருஷ்ண சரணம். கொடியதையெல்லாம் நொடியில் துரத்து கோவிந்தனேயம் பிழையை திருத்து. கொடியதையெல்லாம் நொடியில் துரத்து கோவிந்தனேயம் பிழையை திருத்து. அடியரையெல்லாம் அருகில் அழைத்து, அடியரையெல்லாம் அருகில் அழைத்து, அரவணை தேடுவாய் அல்லல் தொலைத்து, அரவணை தேடுவாய் அல்லல் தொலைத்து, அல்லல் தொலைத்து. கொடியதையெல்லாம் நொடியில் துரத்து கோவிந்தனேயம் பிழையை திருத்து. படிப்போம் கீதை நெறியை தினமே, பரந்தாமா உன்னால் குவியும் தனமே. படிப்போம் கீதை நெறியை தினமே, பரந்தாமா உன்னால் குவியும் தனமே. விடியல் ஏற்படுத்து மகிழும் மனமே, விடியல் ஏற்படுத்து மகிழும் மனமே. விமலனே உன்னால் அகலும் ரணமே, விமலனே உன்னால் அகலும் ரணமே, விமலனே உன்னால் அகலும் ரணமே. படிப்போம் கீதை நெறியை தினமே, பரந்தாமா உன்னால் குவியும் தனமே. விடியல் ஏற்படுத்து மகிழும் மனமே, விமலனே உன்னால் அகலும் ரணமே, விமலனே உன்னால் அகலும் ரணமே. கொடியதையெல்லாம் நொடியில் துரத்து கோவிந்தனே என் பிழையை திருத்து. அடியரையெல்லாம் அருகில் அழைத்து அரவணை தேடுவாய் அல்லல் தொலைத்து, அல்லல் தொலைத்து. கொடியதையெல்லாம் நொடியில் திருத்து கோவிந்தனேயம் பிழையை திருத்து.
துடித்தாள் பாஞ்சாலி துச்சாதனனால், துடித்தாள் பாஞ்சாலி துச்சாதனனால், துகில் தந்து அன்பை நீ பொழிந்தாய் அவள் மேல், துகில் தந்து அன்பை நீ பொழிந்தாய் அவள் மேல். வடிக்கும் கண்ணீரை துடைப்பாய் தாய் போல், வடிக்கும் கண்ணீரை துடைப்பாய் தாய் போல், வயல்களில் உன்னால் பெருகும் மகசூல், வயல்களில் உன்னால் பெருகும் மகசூல், வயல்களில் உன்னால் பெருகும் மகசூல், பெருகும் மகசூல். துடித்தாள் பாஞ்சாலி துச்சாதனனால், துகில்தை தந்து அன்பை நீ பொழிந்தாய் அவள் மேல். வடிக்கும் கண்ணீரை துடைப்பாய் தாய் போல், வயல்களில் உன்னால் பெருகும் மகசூல், பெருகும் மகசூல். கொடியதையெல்லாம் நொடியில் தூரத்து கோவிந்தனே எம் பிழையை திருத்து. அடியரையெல்லாம் அருகில் அழைத்து அரவணைத்திடுவாய் அல்லல் தொலைத்து, அல்லல் தொலைத்து. கொடியதையெல்லாம் நொடியில் தூரத்து கோவிந்தனே எம் பிழையை திருத்து.